Panithuligal பிப்ரவரி 5, 2026. இன்றைய தியானத்திற்கான தலைப்பு தேடி வரும் தகப்பன். தியான வசனம் ரோமர் 5:8. நாம் பாவிகளாயிருக்கையில் கிறிஸ்து நமக்காக மரித்ததினாலே தேவன் நம்மேல் வைத்த தமது அன்பை விளங்க பண்ணுகிறார். ஏர்னஸ்ட் ஹெமிங்வே என்பவர் the capital of the world என்கிற தலைப்பின் கீழாக அநேக கதைகளை எழுதியிருக்கிறாராம். அதில் ஒரு கதை தந்தை மகன் பற்றிய உறவை குறித்து எழுதியிருப்பதை இன்று அடியேன் வாசிக்க நாம் கேட்கலாம். ஸ்பெயின் நாட்டில் மிகப்பெரிய ஒரு செல்வந்தராக காணப்பட்ட பெட்ரோ என்பவருடைய மகன்தான் பக்கோ. இவர் தந்தைக்கு ஒரே மகன். தந்தைக்கும் மகனுக்கும் அடிக்கடி ஏற்பட்ட வாக்குவாதங்களால அவர்களுக்கு இடையே காணப்பட்ட உறவு இனிப்பானதாக இல்லை, அது கசப்பாகவே இருந்தது. தந்தையிடமிருந்து ஆஸ்திகளை பெற்றுக்கொண்ட வேதாகமத்தில் பார்க்கக்கூடிய இளையகுமாரனைப் போல தன்னுடைய வாழ்க்கையை தானே பார்த்து கொள்ளுகிறேன் என்று கூறி தன்னுடைய தந்தையை விட்டு பிரிந்து சென்றார் இந்த பக்கோ. மகன் சென்ற பிறகு தந்தைக்கு மனசு கேட்கவே இல்லை. எப்படியாவது தன்னுடைய மகனை கண்டுபிடிக்க வேண்டும் என தன்னுடைய வேலையாட்கள் மூலமாக எல்லா இடங்களிலும் தேடினாராம். ஒரு கட்டத்துல அவரே அநேக இடங்களுக்கு சென்று தேட ஆரம்பித்தார். ஆனால் பலன் கிடைக்கல, மகனும் எங்கும் கிடைக்கல. எனவே அவர் தன்னுடைய மகனை குறித்ததான அறிவிப்பை செய்தித்தாளில வெளியிடுவது என தீர்மானித்தார். ஸ்பெயின் நாட்டின் மிக பிரபலமான செய்தி நாளேடான தி மேட்ரிட் செய்தித்தாளில தன்னுடைய மகனுக்காக ஒரு செய்தியை விளம்பரப்படுத்தி இருந்தாராம். அந்த செய்தி என்னவென்றால், அன்பான பக்கோ, இந்த செய்தியை படித்த பிறகு செய்தித்தாள் அலுவலகத்தில் வந்து நாளை மதியம் என்னை சந்திக்கவும், உன்னுடைய எல்லா தவறுகளையும் அப்பாவாகிய நான் மன்னித்து விட்டேன் என்பதே. பக்கோ என்பது ஸ்பெயின் நாட்டில் பயன்படுத்தப்படும் பரவலான பெயர். எனவே அநேகர் அந்த பெயரை உடையவர்களாக இருப்பார்களாம். செய்தி வெளியான அந்த நாளின் மதிய வேளையில மகனை சந்திக்க வந்த தந்தைக்கு மிகப்பெரிய ஆச்சரியம் காத்திருந்ததாம். பக்கோ என்கிற பெயரை உடைய தந்தையோடு சண்டை போட்டு வீட்டை விட்டு வெளியேறின 800 நபர்கள் அந்த அலுவலகத்தின் முன்பாக மன்னிப்பு பெறுவதற்கு காத்திருந்தார்களாம். அத்தனை நபர்களும் தந்தை தன்னை தேடுகிறார் என தெரிந்த மாத்திரத்தில் மன்னிப்பு பெற வேண்டும் என்கிற உணர்வோடு அங்கே காணப்பட்டார்களாம். தேவனுக்கு பிரியமானவர்களை, இன்றும் கூட ஆவியானவர் மூலமாக நம்மை தேவன் தேடிக்கொண்டே இருக்கிறார். மன்னிப்பதற்கு அவர் ஆவலோடு தான் காத்து கொண்டிருக்கிறார். ஆனால் அவரை தேடி செல்வதற்கு நாம் ஆவலாக இருக்கிறோமா? மன்னிப்பு பெற வேண்டும் என்ற எண்ணம் நமக்குள் இருக்குதா? இருந்தோமானால் தேவனிடத்துல இன்றே செல்லுவோம், இப்போதே செல்வோம். தேவன் நம்மை ஆசீர்வதிப்பார். இந்த நாள் உங்களுக்கு இனிய நாளாக இருக்கட்டும்.